இப்போ நம்ம சப்பாத்திக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம ஒரு முட்டைக்கறி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிறதுக்கு. இப்போ அதுக்கு நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அது குக்கரில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், அதே போல் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு இஞ்சி இடித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட தக்காளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வெங்காயத்தில் நமக்கு நீர் சத்து இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு இப்போ நான் மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயம் வேக வச்சு எடுத்தோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லாவே நமக்கு கலந்து விட்டாச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டயத்தில் நான் ஒரு 3 முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ உப்பு காணுன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிளான ஒரு முட்டைக்கறி ரெசிபி தான் பார்த்துருக்கோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.